என்னிடத்துல சொல்றா, அண்ணா என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க ஊர்ல, எனக்கு யாரும் இல்லை. நான் சொன்னேன், ஆண்டவர் இருக்காரப்பா, கவலைப்படாத, நாங்க பார்க்குறோம். பார்த்தோம், இவளுக்கு தகுந்தபடி மாப்பிள்ளைகள் வந்தால் உடல் அங்கவீன மாற்றுத்திறனாளிகள் தான் வருகிறார்கள். 2 பேர் வந்தாங்க. அது ஒரு மாற்றுத்திறனாளி நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னார். அவர் கொஞ்ச தூரம் நடப்பார், தொப்புன்னு விழுந்துருவார். கொஞ்ச தூரம் நடப்பார், தொப்புன்னு கீழே விழுந்துருவார். திருமணமானது. ஊர்க்காரங்களெல்லாம் சொன்னாங்க, நொண்டி தான் உனக்கு கிடைச்சானா அப்படின்னு. அவள் அதையும் எடுத்துக்கொண்டாள். நான் சொல்ற அந்த விசேஷித்த தன்மையை பாருங்க. அவளுக்கு திருமணமாய் குழந்தை வயிற்றில் உருவாகி குழந்தை பிறக்க அந்த தருணம், நானும் இவளும் ஊழியத்துக்கு போயிட்டு திரும்பி வரோம். ஃபோன் வருது, எமர்ஜென்சி ஃபோன். அண்ணா எங்க இருந்தாலும் சீக்கிரமா வாங்க. என்னாச்சு? பேபி சாக போறா. அவளுக்கு ரொம்ப சீரியஸான ஸ்டேஜ், டெலிவரி பண்ண முடியல, ரொம்ப வீக்காக இருக்கிறா. போய் நாங்களும் இவளும் ஒரு ஆஸ்பத்திரியில் வெளியே உட்காரோம். உள்ளுக்குள்ள அந்த குழந்தையை பெற்றெடுக்க அவளுக்கு சக்தி இல்லை. 10 மணிக்கு மதியம் அப்படி இந்த பன்னீர் குடம்னு சொல்லுவாங்க, உடஞ்சி போய் இந்த குழந்தைய பெற்றெடுக்க அவனால முடியல. அவங்க பெரியம்மா நின்று சொல்றா, பக்கத்தால் நின்று அந்த அம்மா சொல்லுது, நீ இந்த தெய்வத்தை நம்பிட்டு போன நீயும் சாவும் பிள்ளையும் சாவ, செத்து போ, நான் போறேன்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டேன். வெளியே நானும் அந்த மாற்றுத்திறனாளியாகி அந்த சகோதரன் உட்காந்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கண்ணீரோடு கூட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்மை நம்பி வந்திருக்கிறோம், இது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, வேற வழி இல்லை எங்களுக்கு, நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும். நான் சொல்கிறேன், உன் ஆண்டவர் சொல்கிறாரு இல்லைங்களே, நான் சொன்னதை அதை நீங்கள் பாருங்கள். அந்த உள்ள உருவாகிற அந்த விதம், கல்லறையில் நம்ம இருக்கிற அந்த இருக்கிற விதம் நமக்கு தெரியாது. ஆனால் பார்க்கிறவர் நம்முடைய ஆண்டவர். கனெக்ட் பண்ணிட்டே வாங்க. இந்த பிள்ளையினுடைய கருவில் உருவானதையும் கர்த்தர் கண்டவர், இவளையும் கண்டவர். அந்த பிள்ளை சாயந்தரம் 6:30 மணி வரைக்கும் என்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் இல்லை, எல்லாம் ட்ரை ஆயிருச்சு. 108 கூப்பிட்டோம். நான் சொன்னேன், பாசம்மா நீ வண்டியில் ஏறு, நீ முன்னாடி உட்காரு, 108 கிளம்பு, பெரிய ஆஸ்பத்திரி GH Coimbatore கொண்டு போயிருங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஜெபிப்போம், அந்த பிள்ளை உயிர் வரணும். போய் 6:30 மணிக்கு போட்டாங்க. 7:30 மணி டாக்டர் வரல, 8:30 மணி டாக்டர் வரல, 9:30 மணி டாக்டர் வரல. அந்த பிள்ளையோட நிலைமை நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தையினுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. 10:30 மணிக்கு செய்தி வருகிறது, பேபி ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தால் அப்படின்னு.